ஒரு தீவு இருக்கிறது. மனிதர்கள் கால் வைக்க கூட அனுமதிக்கப்படாத இடம். இது கற்பனை இல்லை, இது உண்மை. பிரேசிலின் கடலோரத்தில் உள்ள இந்த பாம்பு தீவு உலகின் மிக ஆபத்தான பாம்பு இனங்களுக்கு இல்லமாக இருக்கிறது. ஒரு சதுர மீட்டருக்கு 5 பாம்புகள். இங்கு இயற்கையே அரசியாக இருக்கிறது. மனிதர்கள் அவர்கள் இங்கு வேட்டையாடப்படும் உயிர்கள். ஏன் இந்த தீவை விட்டு மனிதர்கள் விலகினர்? அந்த காட்டுக்குள் என்ன ரகசியங்கள் மறைந்துள்ளன? உங்களை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் உலகின் மிக ஆபத்தான ஒரு தீவை நாம் ஆராயப் போகிறோம். வணக்கம். இது உங்கள் சிந்தனை சுவடுகள். சிந்தனைகளை தூண்டும் ஒரு பயணம். பாம்பு தீவு ஒரு புனிதமானது போல புறத்தில் அமைதியான, ஆனால் உள்ளே மரணத்தை தங்க வைத்திருக்கும் ஒரு தீவு. பிரேசிலின் சாவோ பவுலோ நகரத்திலிருந்து சுமார் 33 கிலோமீட்டர்கள் கடல் வழியாக செல்வதன் மூலம் இந்த தீவிற்கு செல்ல முடியும். இதன் பரப்பளவு வெறும் 43 ஹெக்டேர்கள் மட்டுமே. ஆனால் அந்த குறுகிய பரப்பில் உலகின் மிக ஆபத்தான உயிரினம் வசிக்கிறது. இந்த தீவிற்கு மனிதர்கள் செல்ல அனுமதி இல்லை. 1980களிலிருந்தே பிரேசிலிய அரசாங்கம் இந்த இடத்தை தடை செய்யப்பட்ட இயற்கை பாதுகாப்பு பகுதியாக அறிவித்துள்ளது. பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மற்றும் பயணக் கப்பல்களுக்கே கூட இங்கு வருவதற்கு அனுமதி கிடையாது. இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையாகவும் இங்குள்ள அபூர்வ உயிரினங்களை பாதுகாப்பதற்கும் செய்யப்பட்டுள்ளது. இத்தீவின் நாயகன் அல்லது நாயகி கோல்டன் லான்ஸ்ஹெட் நாகம். இது பிரேசிலின் தெற்கு கடலோர பகுதிகளில் காணப்படும் போத்ராப்ஸ் இன பாம்பின் ஒரு தனிச்சிறப்பு பிரிவு. இவைகள் இந்த தீவிலேயே மட்டும் காணப்படும், அதாவது என்டேமிக் ஸ்பீசிஸ் என்பதாகும். இதன் விஷம் அதன் நிலத்தகுதியில் உள்ள மற்ற பாம்புகளை விட 5 மடங்கு அதிகமாக நரம்பியல் பாதிப்புகளை ஏற்படுத்தும் திறன் கொண்டது. ஒரு கடிப்பால் நரம்பியல் முறைகள் செயலை இழக்கின்றன. உடல் பாகங்கள் அழுகி விழக்கூடும். சில நேரங்களில் மரணம் கூட ஏற்படலாம். அதிசயம் என்னவென்றால் இந்த பாம்பு பூமியின் வேறு எந்த இடத்திலும் காணப்படுவதில்லை. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் நிலப்பரப்பு உயர்ந்து பாம்பு தீவு பெருநிலத்திலிருந்து துண்டிக்கப்பட்டது. மற்ற பாம்புகள் பசிக்காக விலங்குகளை வேட்டையாடும். ஆனால் இந்த தீவில் விலங்குகள் இல்லை. மாறாக பறவைகள் மட்டுமே இங்கு அடிக்கடி வருவன. அதனால்தான் கோல்டன் லான்ஸ்ஹெட் நாகம் மற்றும் பல இன பாம்புகள் அங்கே சிக்கிக் கொண்டன. தங்களின் உயிர் வாழ்தலை உறுதி செய்ய இவை மிகவும் தீவிரமான விஷத்துடன் கூடியதாக மாறின. மேலும் தீவில் பறவைகளே முக்கியமான இரையாக இருந்ததால் அவற்றை விரைவாகவே கொல்லும் விதமாக பாம்புகளின் விஷம் மிக வேகமாக செயல்படும் வகையில் உருவெடுத்தது.
தீவின் மையப் பகுதியில் அமைந்திருந்த ஒளி கோபுரத்தில் ஒரு காலத்தில் ஒரு கப்பல் ஒளியூட்டும் அதிகாரி தனது குடும்பத்துடன் வசித்தார். இது 20ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்தில் நடந்த நிகழ்வாக கருதப்படுகிறது. அந்த அதிகாரியின் வேலை தீவின் ஒளி கோபுரம் வழியாக கடற்படகுகளுக்கு வழிகாட்டுவதாக இருந்தது. இரவில் திடீரென்று பல Golden Lancehead பாம்புகள் வீட்டுக்குள் புகுந்தன. அந்த தீவின் சூழ்நிலைக்கேற்ப இந்த வலுவான விஷப்பாம்புகளுக்கு வீட்டுக்குள் நுழைவது இயல்பான ஒன்று. அந்த குடும்பத்தினர் பீதியடைந்தனர். அவர்கள் வெளியே ஓட முயற்சித்தனர். ஆனால் வீடு சூழ்ந்த பாம்புகள் வழியை முடக்கியிருந்தன. தகவல்களின்படி அந்த அதிகாரியும் அவரது மனைவியும் மற்றும் குழந்தைகளும் பாம்பு கடித்து தாக்கப்பட்டு உயிரிழந்தனர். இந்த சம்பவம் பிரேசிலிய அரசாங்கத்தின் கவனத்தை ஈர்த்தது. அதன் பின்னர் 1980களில் பாம்பு தீவை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்து பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் யாருக்கும் அங்கு செல்ல தடை விதிக்கப்பட்டது. இச்சம்பவம் தீவின் இயற்கை அபாய நிலையை வெளிப்படுத்திய ஒரு திருப்புமுனையாகவே அமைந்தது. இன்றைய நிலவரப்படி பாம்பு தீவுக்கு விஞ்ஞானிகள் மற்றும் ஆய்வாளர்கள் மட்டுமே அரசு அனுமதியுடன் சென்று வரலாம். மேலும் தீவின் உயிரியல் மகத்துவம் காரணமாகவும் பாதுகாப்பு குறித்த அச்சங்களுக்காகவும் அந்த பகுதிக்குள் மனிதர்களின் நுழைவு மிகவும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இன்னொரு சம்பவம், மரணத்தை எதிர்கொண்டு வந்த 3 இளைஞர்கள். அவர்கள் தீவிற்கு சென்றது ஒரு சிக்கலான நோக்கத்துக்காக, படமறைக்கப்பட்ட செல்வம் என்ற பேரில் பரவி வந்த கதைகளை நம்பி. பாம்பு தீவை சூழ்ந்த கடற்பகுதிகளில் பழங்கால கப்பல்கள் மூழ்கியுள்ளன என்று கூறப்படுகிறது. அந்த காலங்களில் போர்த்துகீசியர், ஸ்பானியர்கள் மற்றும் பிற ஐரோப்பிய கப்பலர்கள் இந்த கடல்களை கடந்து சென்றனர். அவர்களின் கப்பல்களில் இருந்த தங்க நாணயங்கள், நகைகள், அரிய பொருட்கள் அனைத்தும் சிலர் நம்புகிறபடி தீவின் சுற்றிலும் மறைந்து விட்டதாக ஒரு பழங்கதை நிலவுகிறது. இந்த கதையை நம்பிய அந்த 3 இளைஞர்களின் கப்பல் கரை ஒதுங்கிய போது அங்கு தங்கம் இல்லை, மாறாக பாம்புகள் மேல் ஏறி வந்தன. ஒரு வாரத்துக்குப் பிறகு தேடுதல் குழு அவர்களை தேடி தீவிற்கு வந்தது. அவர்களின் உடல்கள் வெட்டப்பட்ட கடித்த திசுக்கள் மட்டுமே மீதமிருந்தன. அதிகாரி ஒருவரின் வார்த்தையில், பாம்புகள் அவர்களை சேஸ் பண்ணவில்லை, அவர்கள் பாம்புகளின் வாழ்விடத்தில் தவறி நுழைந்தனர். அதற்கான முடிவு மரணமே. இந்த எல்லாவற்றும் இடையில் பலர் இன்னும் நம்புகிறார்கள், தீவில் ஒரு விதமான மாயம் இருக்கிறது. அந்த பாம்புகள் அந்த செல்வத்தை பாதுகாக்க ஒரு வகையான இயற்கையின் காவலாளிகள் போல் இருக்கின்றன. இது ஒரு மெய்யியல் கதையா, சதி சூழ்ச்சி கதையா என்றே தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உறுதி. பாம்பு தீவில் நீங்கள் நுழைந்தால் பாம்பு மட்டும் அல்ல, மரணம் உங்கள் சுவாசத்தில் சுழலும்.
இந்த தீவில் உள்ள Golden Lancehead நாகம் விஞ்ஞான உலகத்திற்கு ஒரு மிக முக்கியமான பகுதியாகும். இது ஆபத்தானதும் அதே சமயம் மிகவும் பயனுள்ளதுமாகும். இந்த விஷப்பாம்பின் விஷம் மனித உடலின் பல்வேறு பகுதிகளுக்கு மருந்துகளுக்கான புதிய வாய்ப்புகளை திறந்து வைத்துள்ளது. Golden Lancehead பாம்பின் விஷம் பாரம்பரியமாக மரணத்தை ஏற்படுத்துவதாக தெரிகின்றது. ஆனால் அதனுள் உள்ள தன்னியக்க வேதியியல் கூறுகள் விஞ்ஞானிகளுக்கு ஒரு புதிய திருப்பத்தை அளித்துள்ளன. விஷத்தில் உள்ள சில தனிப்பட்ட புரதங்கள் கான்சர் வளர்ச்சியை கட்டுப்படுத்த உதவும் என்கின்ற ஆராய்ச்சிகள் நடந்து வருகின்றன. இது விஷம் சார்ந்த பீப்டுகள் என அழைக்கப்படுகின்றது. இவை கடுமையான பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. இதய நோய்களை தடுக்க உதவும் மருந்துகளுக்கு இந்த பாம்பின் விஷம் பயனுள்ளதாக இருக்க முடியும். அதில் உள்ள விஷப் பொருட்கள் குடலின் இரத்த ஓட்டத்தினை கட்டுப்படுத்த, இதயத்திற்கு மேலான அழுத்தத்தை குறைக்க உதவுகின்றன. பாம்பின் விஷம் உள்ள என்சைம் தடுப்பிகள் மற்றும் கண் அமிலம் தடுப்பு மருந்துகள் போன்ற வேதியியல் பொருட்கள் சில உயிரியல் செயல்முறைகளில் இடைப்பட்டுள்ள நுணுக்கங்களை புரிந்து கொள்ள உதவுகின்றன. இது பாரம்பரிய மருத்துவத்துக்கு புதிய வழிகளை திறக்கின்றது. எனினும் பாம்பு தீவு என்பது மிகவும் அபாயகரமான ஓர் இடமாக திகழ்கின்றது. பாம்பு தீவில் அத்துமீறி நுழைய விரும்பிய எந்த ஒரு மனிதனும் உயிருடன் திரும்பியது இல்லை. அவற்றின் விஷம் மிகவும் சக்தி வாய்ந்தது. மேலும் மனித உடலின் கண்ணுக்கு தெரியாமல் நரம்புகளை தாக்கி மரணத்திற்கு காரணமாகின்றது. இதனால் விஞ்ஞானிகள் அங்கு ஆராய்ச்சிகளை மேற்கொள்வது மிகவும் கடினமானதாக உள்ளது. முக்கியமாக அரசின் அனுமதியுடன் மட்டுமே அதற்கான அனுமதி வழங்கப்படுகின்றது. பிரேசிலிய அரசு இந்த தீவை மிக கடுமையாக பாதுகாக்கின்றது. அதிகபட்சமாக மைதானத்தில் உள்ள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டங்கள் மற்றும் தீவின் அபாயகர தன்மை காரணமாக பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் அங்கு நுழைய முடியாது. விஞ்ஞானிகள் அந்த இடத்திற்கு செல்ல அரசு அனுமதிக்கு உட்பட்டு பிரமாணப்பட்ட ஆய்வாளர் குழுக்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். விஞ்ஞானிகள் மற்றும் மருத்துவ ஆய்வாளர்கள் Golden Lancehead நாகம் பாம்பின் விஷத்தை பாகுபடுத்தி அதன் வேதியியல் கூறுகளை ஆய்வு செய்கிறார்கள். தற்போது இதன் விஷத்திலிருந்து உயிரணுக்களின் செயல்பாட்டை புரிந்து கொண்டு புதிய மருந்துகள் உருவாக்குவதற்கான ஆராய்ச்சிகள் பெரிதும் முன்னேறியுள்ளன. இறுதியாக இந்த பாம்பு மற்றும் அதன் விஷம் மருந்து தொழில்நுட்பங்களில் புதிய முன்னேற்றங்களை கொண்டு வர முடியும். ஆனால் அதற்கான தொழில்நுட்பம் மற்றும் மூலதனம் அளிக்கும் ஆராய்ச்சி ஒரு பிரம்மாண்டமான சவாலை எடுத்துக்கொள்கின்றது.
இன்றைய நிலவரப்படி பாம்பு தீவு ஒரு முழுமையான பாதுகாப்பு மண்டலமாக அமைந்துள்ளது. பிரேசிலிய கடற்படை, தடுப்பு படைகள் மற்றும் இராணுவம் இங்கு யாரும் நுழைய முடியாதபடி கண்காணிப்பு செய்து வருகின்றனர். ட்ரோன் கேமராக்கள், சேட்டிலைட் சிஸ்டம்ஸ், கடலோர ரேடார் அமைப்புகள் என பல வகையான பாதுகாப்பு உபகரணங்கள் மூலம் தீவின் நடப்புகள் கண்காணிக்கப்படுகின்றன. எந்தவொரு பொதுமகனும் யாரிடமிருந்தும் அனுமதியின்றி நெருங்குவதற்கும் வாய்ப்பு இல்லை. பாம்பு தீவு என்பது இயற்கையின் ஒரு பார்வையை மட்டுமல்ல, அது இயற்கையின் ஆபத்தான சக்தியை காட்டும் ஒரு நிகழ்தர வரலாற்றுப் பக்கம். மனிதனுக்கே உரியதல்ல என இயற்கையால் நிர்ணயிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாக இது திகழ்கிறது. இந்த மரணத்தீவு உயிரின் பாதுகாப்பு எவ்வளவுதான் நம்மிடம் இருக்கிறது என்பதை நாம் புனைவாக கணக்கிட முடியாது என்பதை உணர்த்துகிறது. அறிவியலின் வளர்ச்சி இருந்தாலும் இயற்கையின் மீது மனிதனின் முழு கட்டுப்பாடு இல்லை என்பதை இந்த பாம்பு தீவு தெளிவாக காட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் மற்றும் காமெண்ட் செய்யுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மறுநாளைய அதிர்ச்சி நிறைந்த பயணத்தில் மீண்டும் சந்திப்போம்.